அண்ணா திரியாதியாய் வந்தவர்க்கு திறந்து நம்ம அறமே தந்து புரோகிதர் பரசுராமரால் புலமதாய் பருத்தி கட்டி அண்ணா கரமதால் தந்தையர்க்கு களப்புழு நீக்கி வைத்து பரவசமாகும் அண்ணா உன் பாதமே சருணா. ஏனது அண்ணா நான் பணிந்தேனா தருணா.
ஏய் பாட்டுண்டா.
அண்ணா தங்களுடைய பாதாரம் தங்களை என்ன ஊருக்கு போறா?
சரி கடை போவா.
போடு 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 போடு. எங்க போய் வருது?
வானா விடு.
போயிட்டு எங்க போய் போயிட்டு வழக்கு டெல்லி பாட்ஷா துரியோதனன் தம்பியாக விளங்க முடியாது. துரியோதனன் அநேக வணக்கம்ண்ணா.
ஐயா சந்திரா குலந்தழைக்க ஓய் மன்னா துரியோதனா
அண்ணா
ஐயா வந்து துரியபூமா
ஐ சங்கரே
தம்பி துரியோதனா, பாயத்திலே சேவித்தபடியால் என்றென்றைக்கும் நெடுழியாக உனது முடியும் செங்கோலும் நான் இருக்கிற வரைக்கும் நெடூழி வாழ வேண்டும்.
அண்ணா ஆ ஆ ஆ ஆ
ஆ
கண்ணியமானேன்
ஏய்
ஆ
பார்த்தாடா.
வா அப்படி ஏன் அது ஏன்னா ஒருவர், அதாவது நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, நாம் இருக்கிற வரைக்கும் தான் ஒருவருக்கு அடக்கலமும் ஆதரவும் கொடுக்க முடியும் இல்லையா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஆ ஏங்க? ஆமாம் ஆமாம், முடியாது.
நம்ம இல்லைன்னா கொடுக்க முடியுமா? நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உனது முடியும் செங்கோல் ஓங்கி இருக்கிற ஆசீர்வாதம்.
ஆ ஆ
கண்ணியமானேன் கேளண்ணா.
ஒரு கருத்தாச்சு. மன்னன் மன்னான் தம்பி துரியோதனா, அட பெருந்தெருவால் மாலையிட்ட மன்னர் மன்னாம் பேர் பரக உலகாண்ட துரிய பூமாம் வறுமையடா மனக்கவலை கொண்டு என்ன வர
அண்ணா <laughs>
அட மர்மம் அதை என்ன கண்டு ஓய் மன்னா, அட மர்மம் அதை என்ன கண்டு மன்னவரை ஒரு மொழி செய்தானால் கர்ணனும் நான் இனி சும்மா இருக்க மாட்டேன். கருத்தறி உரைப்பாக துரியபூபா. தம்பி துரியோதனா, உன் அகமோ ஒன்றை குறிக்கிறது, உன் முகமோ ஒன்றை தெரிவிக்கிறது.
அண்ணா ஆ ஆமா
அண்ணனாய்மேனே கர்ணன் வர வேண்டும் என்று அழைப்பு கொடுத்து விட்டார்.
ஆமா.
திட்ட திகிரியமா என்கிட்ட சொல்லு.
ஆ ஆ அதுதானே
ஏய், இன்னைக்கு நான் விடுவேனா?
விடமாடையா?
என்ன சொல்லு, தெரியுமா?
விடமாடையா? விடமாட்ட, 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 விடமாட்ட.
எவனுக்கு கூடாது.
5 மணி வரைக்கும் விட மாட்டாரு,
ஏய்
ஆமா ஆமா.
6 மணிக்கெல்லாம் விட்டுடுவாரு.
ஏய், இதுல ஒரு ஏய், நான் உனக்கு ஏய்,
போடுங்க அவனுக்கு.
அண்ணா, அதை தானே கேட்கிற, தெரிவிக்கின்றேன்.
இரா. அதனாலே உனக்கு தைரியமா சொல்லு, நான் ஒரு ஆள் இருக்கிறேன்.
ஆ ஆ நான் என்ன செய்குவோம்?
ஓய்,
இந்த கெடுமதிக்கு என்ன
தெரியாதே. என்ன பண்ணிட்டு வர மாதிரி
பின்னப்பட நமக்கு விதியாச்சே. அண்ணா முன்னே பெரியோர் சொன்ன மொழியை கேளாமல் இந்த பெரியோர் சொன்ன மொழியும் நம்மண்ணில் மடிந்து விழ நாளாச்சே.
என்னடா சொன்ன?
அந்த பஞ்ச பசங்களை வரு
இங்கு பார்க்கிறேன்.
இடையன் பணத்தால் விவன் அவன் அஞ்சாமல் சேனையெல்லாம் மடித்து விட்டான்.
யாரு
அவன் மடித்து விட்டான். அண்ணா, பஞ்ச பணாதி பசங்களா இவர் ராஜாக்கள் இருக்கின்ற சேனாதேனைகள் எல்லாம் மடித்து விட்டான்.
தம்பி? யாரு? 13 வருஷமா 13 வருஷமா காட்டுல கண்டுபிடிச்சேன். 13 வருஷமா காட்டுல கண்டுபிடிச்சேன். பஞ்ச பசங்களுக்கு பயந்தான வருவானோ? பஞ்ச பசங்களுக்கு பயந்தான வருவானோ? பயந்தான வருவானோ? ஏய், ஒரு வருடமா 2 வருடமா 13 வருஷம் காய்கறிகளை தின்று பண்டமுனைகளை புசித்து சுனைநீர் எறிந்து வேடுவரை போல் பிள்ளைகளை போல் இரண்டு பசங்களுக்கு எங்கடா வந்தது பலம்?
ஆமாங்க, 13 வருடம். ஆ ஆமா. ஆ ஆ ஆ எங்க இருந்து வந்தது?
எங்க இருந்து வந்தது பலம்?
ஆ
அப்புறம் என்ன சொன்ன?
அண்ணா, அந்த யாதவனான
யாரு?
கர்ணன் நந்த கோபால கண்ணன் யாதவான கண்ணன் நந்த கோபால கண்ணன் அவன் நெஞ்சில் நினைத்தபடி அவன் செய்திடுவான். அண்ணா, அந்த அர்ஜுன பையன் இருக்கின்றான.
யாரு? ஆனா நதி வீரன் என்று அர்ஜுனன் வந்தாலும் நதி வீரன் என்று அர்ஜுனன் வந்தாலும்
இருங்க இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க அவசரப்படாதீங்க, இருங்க அவசரப்படாதீங்க. வாடா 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 வாடா, கேளுடா டக்குன்னு.
அறுக்கிறேன்டா, இன்னைக்கு அறுக்கிறேன், இன்னைக்கு அறுக்கிறேன்டா, அறுக்கிறேன்டா,
அரகரா அரகரன்ற ஐயா அரகரா என்னத்தங்க ஏங்க நம்ம மிருதங்காரங்க ரொம்ப ஹைட் அதிகமாக சுதி காட்டில இது ஒரு கால் அகல நம்ம அறுத்து கூட அறுக்கிற அரு ஒரு அடி அறுத்தா கீழே போயிடல சுத்தமா.
அறுக்கிறேன்டா, அறுக்கிறேன்டா. ஏ அறுக்க, நீ நான் வந்துக்கிற.
மாதரா, ஒரு அடி அறுத்த உடனே அதை புல்லு வச்சு வாறு போட்டு மத்ததை சரி பண்ணிப்பாரு.
டேய் தாழ்வாழ் மக்களா,
ஏங்க வேற அறுத்து கூட
சரி விடு போகட்டும். டேய் இதா இருக்கிறதுலடா தம்பியான துரியோதன் என்ன சொல்கிறான்?
ஆ ஆ ஆ ஆமாங்க.
அந்த இடையுடைய வளத்தினாலே அந்த வீம அர்ஜுனன் இரு சேனையெல்லாம் மறித்தலாய், சேனையெல்லாம் மறித்தார்கள்.
ஆ மடித்தார் மடித்தார்கள். ஆ ஆ ஆ ஆமா, சிரசா இருக்கிறேன்.
இருந்தாலும் நம் இருவர் உயிரை வாங்குவதற்கு என்னமா இருக்கிறோம்? அந்த அர்ஜுனன் சொன்னானே, அந்த அர்ஜுனுடைய சிரச ஏன் கரெக்டா இருக்குவேனே அரவபானத்தை கொண்டு இன்னைக்கு இருக்கிறேன், இன்னும் இருக்கிறேன், இன்றைக்கு இருக்கிறேன், இன்று இருக்கிறேன் தம்பி, இன்னைக்கு பாக்குறேன்டா.
ஆ ஆ ஆ அவனா இருக்க போத. ஆ அன்றைக்கு. ஆ
அண்ணா, அது மட்டுமா, அந்த அரவ கொடிய
அந்த பகவான் சாமி பசங்க கூப்பிட்டு அப்படியா
அதம் செய்து அந்த கிருஷ்ணன் அவன் முரசு கொடி விளங்க அவன் செய்திடுவான்.
யாரு? பாக்குவே பாக்குவே பாக்குவே.
வே
யாரு என்ன செய்தா?
அண்ணா, அந்த அஞ்சித்தலை நாகம் போல பாண்டவர்கள், அதற்கு விஷப்பல்லாக அந்த யாதவனாகிய கண்ணன் இருக்கின்றான்.
என்ன செய்தா? ஏய் அவன் என்ன செய்தான்?
அவனா சதி சற்பனை.
ஆட சரி செய்ய வேண்டும் என்று வந்தாலும் அறியாமல் நான் விடுவேனோ? அறியாமல் நான் விடுவேனோ? நான் விடுவேனோ? பிடுங்கிறேன், இன்னைக்கு பிடுங்கிறேன், இன்னைக்கு பிடுங்கிறேன்டா, இப்ப
ஆ ஆ
வாங்க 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 வாங்க.
பிடுங்கிறேன்,
வாடா வாடா வாடா.
விடாதீங்க, விடாத
இப்பயே எடுக்கிறேன். இப்ப எங்க வந்து வந்து வேணாம் வேணாம், எட்ரா கழுத்து வாட்டி போ.
விடாத
விடாதீங்க.
சரி வேணா விடுதலடா.
ஆ
தம்பியான துரியோதனன் சொன்னத வார்த்தை கேட்டாயா?
ஆ
ஆமா
பாண்டவர்கள அதாவது 5 தலை நாகம் போலும் அதுக்கு விஷப்பல்ல அந்த ஏதும் கதி எடுத்த கட்டுமாடு கட்டி நின்னுறங்கி காக்கா வாயிட்ட குழ குடித்த இடையன் மடையன் வாங்கி
ஆமா.
ஓ சாமிங்க அவரு.
பின்றாங்க. ஐ யாரு சாமி? அந்த பகவான் விஷப்பல்லாக இருந்து கௌரவர் படை நின்னார் வருகிறார்கள், இன்னார் இப்படி வெல்ல வேண்டும் அப்படி என்று உள்ளூர்லாம் பகவான் சதி செய்தான் சொன்னானே.
ஆமா. ஆ ஆ பார்த்து பேச.
கேரா அந்த சதியை இன்று பார்க்கிறேன், அந்த சதியை இன்று பிடுங்கிறேன்.
ஆ அப்படி சொல்றீங்களா?
நான் என்ன கேட்கிறேன்?
அண்ணா
அட மதிகுலத்தில் வந்த மன்னாதி மன்னானே, ஓய் மன்னாதி மன்னனோ, அட மதிகுலத்தில் வந்த மன்னாதி மன்னனே, மன்னாதி மன்னனே, மன்னாதி மன்னனே, மன்னாதி மன்னனே, அட மகிழ விடைக்காரிய போய் வருவேன், போய் வருவேன், போய் வருவேன். ஏய், என் தம்பிக்காக இன்று கொடுத்தால் இந்த உயிர், அப்படி இல்லையே இந்த மகுடத்தை நான் நிலைநிறுத்துகிறேன்.
ஆ ஆமாங்க. ஆ உயிர் இல்லையே நிலைநிறுத்துகிறேன். ஆ ஆமாங்க.
என்ன கேக்குற?
அண்ணா பார்த்தாடா எங்க அண்ணா வேகத்தை.
ஆமாங்க.
டேய், என்ன கேக்குற?
இதுவரையிலும் மௌனிகமா இருந்து இப்பொழுது விட்டு விடைத்தாம்பளம் கொண்டு இந்த மகுடத்தை நிலைநிறுத்துகிறேன்.
ஆ ஆ நிலைநிறுத்துகிறேன்.
நீ என்ன கேக்குற?
அதான்டா ஒரு தெம்பு.
நீ என்ன கேக்குற? இல்லையா? என்ன டேய்,
டெம்பிள்
ஆ
முதல் நாள் உத்தத்தில இருந்து நேற்று 16 வரைக்கும் சும்மா இருந்துட்டு இன்று 17ஆம் பேர் உத்தம் கொடுத்தால் தம்பிக்காக உயிர், அப்படி இல்லையா மகுடத்தில் நிலைநிறுத்தன்னு சொல்றியே, ஏங்கன்னு கேக்குற.
இருந்து ஆமா. ஆ உயிர். ஆ ஆமாங்க.
ஏன்
இது அன்னைக்கு தான் சொன்னேன், இது மாதிரி சொல்லணும்னு.
ஆ ஆமா.
நான் ஏன் இருந்தேன்?
ஏன்?
என்ன
அட என் தம்பி இதனால் மட்டும் நான் தாச்சன்னா இருந்தேன். தம்பி துரியோதனா, என் தம்பி இதனால் மட்டும் நான் தாச்சன்னா இருந்தேன். அந்த தயவு இனி நான் பாரு, அந்த தர்ம டிரைவரை கொல்ல தயவு இனி நான் பாரு, அந்த தர்ம டிரைவரை கொல்ல. அந்த தர்ம டிரைவரை கொல்ல. அட சத்தியமாக வெற்றி தருவேன், சத்தியமாக வெற்றி தருவேன்.
தம்பி மாலை வெற்றி தந்த உகப்பில யானும். ஏய், முதல் நாள் உத்தரத்தில் இருந்து தம்பிக்காக யார் ஜெயம் பாலிக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தேன்.
ஐயா ஆமாங்க. ஆ ஆ
எவனும் ஒருவனும் போனவன் பூரா பொட்டா போயிட்டான்.
ஆமா ஆமாங்க.
நான் ஒரு தாண்டா கெட்டி. அதனால தம்பிக்காக இந்த எப்படி மகுடத்தை நான் நிலைநிறுத்துகிறேன்.
ஆ ஆ நிலைநிறுத்துக்கிறீங்க.
அப்படி இல்லையே என் உயிரை கொடுக்கிறேன்.
ஆ ஆ ஏங்க ஏங்க
நான் ஏன் உயிரை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றேன் தெரியுமா? அட ஓர் ஒரு தம்பி துரியோதனா, அட ஓர் ஒரு ஓர் குலமும் இல்லா என்னை உங்கள் குலத்துள்ளோனா என்னை ஒருவனாக்கி தேரூரும் அவர் மனக்கு ஏகி எனக்கு செம்பன் முடி முடிசூட்டி அம்புராசி தருமாதன்.
அண்ணா
அட நீரூரும் அட நீரூரும் உய்வாளர் பலரும் போற்றம் ஏரூரும் கதிரோமும் முற்ற போதும் என் உயிரை யார் கழிப்பேன் நிச்சம் என்று ஏம்பினான் ஏம்பினானே. தம்பி டேய் காவலன், ஏன் நான் உயிரை கொடுக்கிறேன் தம்பிக்கு என்று சொன்னேன்?
ஐயா ஆ ஏங்க?
இந்த கர்ணனானவன் தேரோட்டியால் வளர்க்கப்பட்டவன், ராதையின் புதல்வன், என்ன ஜாதி என்ன மதம் இக்குலம் என்று தெரியாத இழுகுலத்தான் என்று நான் பேரோடு வாழ்கிறேன்.
ஆ ஆமா. புதல்வன், தெரியாமல் ஆ ஆ ஆமா.
உலக மக்கள் எல்லாம் கர்ணன் சூதுமூடி மைந்தன், தேரோட்டியால் வளர்க்கப்பட்டவன், ராதையின் புதல்வன், என்ன ஜாதி என்ன மதம் என்று தெரியவில்லை அப்படி என்று உலகம் பூரா என்னை வெறுத்து பேசியது.
ஆ வளர்க்கப்பட்டவன், ராதையின் புதல்வன். ஆ ஆமா.
பேசின போது ஓர் ஊரும் ஓர் குலமும் இல்லா என்னை உங்கள் குலத்துள்ளோனா என்னை ஒருவனாக்கி இந்த சந்திர குலத்துக்கே திருமகனாக என்னை நினைந்து தேரூரும் அவர்மனைக்கு ஏகி எனக்கு செம்பர் முடி முடிசூட்டி அம்புராசி
போது ஆமா ஒருவனாக்கி ஆமா. ஆ
இல்லையா?
ஆமா.
எப்படி என்றால் அங்கு தேசம்னு சொல்மையான ஒரு நாட்டையும் கொடுத்து அதில் நாட்டோடு விடுத்தாமல் பொன்பொருளை கொடுத்து வரும்படியான அரிதேசி பரிதேசி சோழி சொங்கமன் கைசலி வழிபாடு இறப்பன் பரப்பன் யாவற்றமான பேர்களுக்கும் தான தர்மங்களை வழங்கு அப்படி என்று ஓர் ஒரு ஓர் குலமும் இல்லா என்னை உங்கள் குலத்துள்ளோனா என்னை ஒருவனாக்கி பேரூரும் அவர்மனைக்கு ஏய் எனக்கு செம்பர் முடிவு அம்புராசி.
ஆ ஆ கொடுத்து ஆ கொடுத்து பேர்களுக்கும் வழங்கு. ஆமா. ஒருவனாக்கி ஆமா.
இன்னைக்கு கர்ணன் தானக்கர்ணன் பேரோடும் புகழோடும் வாழ்கிறேன் என்றால் அது தம்பியார.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
இந்த தம்பிக்காக இந்த அற்ப உயிர் இது நீர்மேல் குமரி நிலையில்லாத காயம் இல்லையா?
காயம்.
இது எப்படியாயிருந்தாலும் ஒரு நாள் பிறந்தவன் இறந்தே தீரணும்.
ஆமாங்க. கண்டிப்பா.
அதற்காக வருந்துவதில்லை.
ஆ ஆ ஆ ஆ
இந்த உயிர் என் தம்பிக்காக துரியோதனுக்காக போகுதென்றால் நான் பெருமையாகும் பேரோடும் புகழோடும் நான் ஏற்றுக்கொள்வேன்.
ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆ
ஏய், எனக்கு எப்ப என்ன தம்பியான இந்த பட்டத்தையும் நாட்டையும் புகழையும் பெருமையும் தேடி கொடுத்தான் அப்படின்னு கேட்டா, குருகுல மக்கள் 105 பிள்ளைகள், கௌரவர்கள் 1 பேர்கள், பாண்டவர் 5 பேர்கள்.
எப்பங்க? ஆ 105 பிள்ளைகள், ஆ 5 பேர்கள்.
இந்த குருகுல மக்கள் 105 பேர்களும் துரோணாச்சாரியத்திலே கல்விகளை கற்பித்து வந்தார்கள்.
ஆ ஆமா.
அப்படி வருகிற போது அதில் என்ன செய்தார்கள்?
ஆ என்ன செய்தார்கள்?
வில்லரங்கம் வைத்தார்கள்.
ஆ
இந்த 105 பிள்ளைகளிலே யார் தேர்ச்சியானவன், இதை பார்வையிட வேண்டும் அப்படின்னு கருதி குருகுல மக்கள் பிதாமகன் பீஷ்மர், துரோணர், கிருதவாச்சாரி இருக்கும் குரு பீடைகள் எல்லாம் வில்லரங்கம் வைத்தார்கள்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. வில்லரங்கம்.
இதுல யார் 105 பிள்ளைகளை தேர்ச்சியானவன் அப்படின்னு வில்லரங்கம் வைத்தார்கள்.
ஆமா. ஆ ஆ
அப்படி வைத்த போது இந்த கௌரவர்கள் 100 பேருக்கும் மவுடிகமாக போயிட்டார்கள்.
ஆமா.
போய்விட்டார்களா?
ஆ ஆ ஆமா.
பாண்டவர் எழுந்திருந்தார். அவர் அவர் திறமையை காண்பித்தார்கள். கடைமுறையில் அர்ஜுனன் எழுந்திருந்தான்.
ஆ பிடித்து ஆ ஆ ஆமா.
அவன் வில்லை பிடித்து ஞானி ஏற்றி அழகாக ஆரம்பித்தான், ஆட ஆரம்பித்தான். 1, 10, 100, 1000, லட்சம் சங்கம் கோட்டை கணக்காக பரவியது.
ஆ ஆமா.
அப்படி பரவிய போது அவன் என்ன செய்தான்?
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
இதையெல்லாம் காண்பித்து, அதாவது ஒரு சனம் அப்படி இமை மூடி இமை திறப்பதற்குள்ளே திருப்பாற்கடலே பகவான் பள்ளி கொண்டிருக்காலோ அந்த பள்ளி கொண்ட காட்சியை பானத்தால் போட்டு மறைத்தான்.
ஆமா. மறைத்தான்.
மறைத்த போது எல்லா ஜனங்களும் வில்லுக்கோர் விஜயன், சொல்லுக்கென்றே பிறந்தவன் அப்படி என்று எல்லோரும் ஆரவாரம் செய்கிறார்கள்.
ஆ ஆ வில்லியன். ஆமா. செய்கிறார்கள்.
அந்த நேரத்தில் கௌரவர் இருக்கார்கள்.
ஆ ஆ ஆ ஆ காண்பிக்கிறேன்.
நான் என்ன செய்தேன்? அங்கே இருந்தேன், எழுந்திருந்தேன். ஐயா பெரியவர்களே, என்னுடைய வில் திறமையை காண்பிக்கிறேன். அதற்கப்பால் அந்த அர்ஜுனனா இந்த கர்ணனா நீங்களே தேர்ந்தெடுங்கள் அப்படி என்றேன்.
ஆ ஆ கர்ணனா தேர்ந்தெடுங்கள். ஆ ஆ ஆ ஆ
எழுந்திருந்தான். தம்பி உத்தரவு கொடுத்தான். இன்னும் என்ன செய்தேன்? அந்த அர்ஜுனனுடைய 10 மடங்காகவே நான் வில் திறமையை காண்பித்தேன்.
ஆ ஆமா.
ஒரு க்ஷணம், அதாவது பகவான், அதே பகவானானவர் ராமாவதாரத்தில் பட்டாபிஷேக காட்சியை நான் காண்பித்தேன்.
ஆ ஆ ஆமா. ஆ காட்சி. ஆ ஆ சிறந்தவன், சிறந்தவன்.
அந்த சமயத்தில் கர்ணனே சிறந்தவன், கர்ணனே சிறந்தவன் அப்படி என்று எல்லாம் ஆரவாரம் செய்தார்கள்.
ஆமா. செய்கிறார்கள்.
அந்த சமயத்தில் எழுந்திருந்தார்.
ஆ ஆ யாருங்க?
யாரவன்? நீ யாரடா என்று என்னை கேட்டான்.
ஆ கர்ணன்.
நான் கர்ணன் என்றேன். உன் தாய், உன் தந்தை, உன் குலம் அப்படி என்றார்கள்.
ஆ தந்தை, குலம் ஆ ஆ ஆமாங்க.
நான் தலை கவுந்து விட்டேன். யான்னு கேளு. எவ்வளோ செல்விகம் இருந்தாலும், எவ்வளோ அதாவது எவ்வளோ பராக்கிரமம் இருந்தாலும், எவ்வளோ படபலம் இருந்தாலும், ஒருவன் பிறப்ப 4 பேர் தப்பா பேசினா அவன் செல்வாக்கும் பலமும் குன்றி போய்விடும்.
இருந்தாலும் இருந்தாலும் ஆமா. ஆ ஆமா. ஆமாங்க.
அதுபோல் அங்கே இருக்குமேன யார் கேட்டது?
ஆ ஆ யாருங்க?
கிருபாச்சாரி எழுந்திருந்தான்.
கிருபாச்சாரி.
நீ யாரடா என்றேன்.
ஆ ஆ தாய், தந்தை, குலம்.
நான் கர்ணன் என்றேன். உன் தாய், உன் தந்தை, உன் குலம் அப்படி என்றார்கள்.
ஆ ஆமா.
நான் தலை கவுந்து விட்டேன். இந்த சமயத்தில் என் மானங்காத்து என் தம்பியான துரியோதனன் எழுந்திருந்தான்.
ஆ ஆ பெரியோர்களே,
ஐயா பெரியோர்களே, யாருக்கு ஜாதியை பார்க்கணும், யாருக்கு ஜாதியை பார்க்கப்படாது? நீங்க படித்த நூல்களே இல்லையா?
இல்லையா?
உங்களுக்கு தெரியலையா?
தெரியவில்லையா?
நீங்கள்லாம் வேதம் படித்தவன் தானே, உங்களுக்கு தெரியவில்லை என்றால் நான் சொல்றேன் கேளுங்க.
ஆமா. தெரியவில்லை. கேளுங்க.
கற்றவர்க்கும் கலனிருந்த கண்ணியர்க்கும் உற்றவர்க்கும் வீரருக்கும் உயர்ந்தவர்க்கும் வாழ்வுடை, கொற்றவர்க்கு உண்மையான கோதினான சரிதரா, மற்றவர்க்கு ஒன்று ஜாதி நன்மை தீமை இல்லையே.
ஆ ஆ இல்லையே.
ஏய், படித்தவன் எந்த சபையில் நின்று பேசலாம்.
ஆ ஆமா.
அதுக்கு ஜாதி மத என்ன வேறுபாடு கிடையாது.
ஆமாங்க.
அறிவாளியா இருக்கக்கூடியவன் எந்த சபையில் நின்று பேசலாம்.
ஆ. பேசலாம்.
அவனுக்கு சகல உரிமை உண்டு.
உண்டு.
கல்வியை கற்றவன் சகல உத்தியோகத்துக்கு போகலாம், சபையில் நின்று பேசலாம், சகல உரிமை உண்டு.
ஆ. பேச. ஆமாங்க.
அதுக்கு ஜாதி மத என்ன வேறுபடாது.
கிடையாது.
அறிவுள்ளவன் பெரியவன்.
பெரியவன்.
கற்றவர்க்கும் அறிவா இருக்குமா எந்த சபையில் நின்று பேசலாம்.
ஆ. ஆ.
கற்றவர்க்கும் கலரிந்த கன்னியர்க்கும் அழகா இருக்குமான ஒரு பெண்ணானவள் ஒரு ஆணவனை சேர்த்து திருமணம் ஒருமனப்பட்ட அதுவே திருமணம்.
ஆ. கண்ணி இருக்கும். ஆ. ஆ. ஆமாங்க.
அது ஒரு புறம் இருந்தாலும் கற்பில் சிறந்து வாங்கி தாய்மார்கள் இந்த குலத்துல தான் இருக்கணும், இந்த ஜாதியில் தான் இருக்கணும் இருக்குது.
ஆ. ஆ. இல்லைங்க.
கீழோரும் நடத்தையினால் மேலோராகி விடுவார்.
ஆமாங்க.
அருந்ததி யாரு?
ஆ.
அவங்க ஏன் வானதிக்கு போனாங்க?
ஆ.
அதுபோல் கற்றவர்க்கும் கலரிந்த கன்னியர்க்கும் கற்பில் சிறந்து வாங்கிய ஜாதி தாய்மார்கள் எந்த ஜாதியில வேணுமானாலும் இருக்கலாம்.
ஆ. ஆ. கன்னியா இருக்கும். ஆ. இருக்கலாம்.
அதுக்கு ஜாதி மத என வேறுபாடு கிடையாது.
கிடையாது.
கற்றவர்க்கும் கலனிந்த கன்னியர்க்கும் உற்றவர்க்கும் யுத்த காலத்துல நீ வேறு ஜாதி நான் வேறு ஜாதி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பார்ப்போம்.
ஆ. கன்னியா இருக்கும். உற்றவருக்கும். ஆ.
அங்கே பலமுள்ளவன் வெற்றி பெறுவான்.
ஆ. வெற்றி பெறுவான். ஆமாங்க.
கற்றவர்க்கும் கலனிந்த கன்னியர்க்கும் உற்றவர்க்கும் வீரருக்கும் உயர்ந்தவர்க்கும் வாழ்வுடை கொற்றவர்க்கு உண்மையான கோதினான சரிதா நற்றவர்க்கு ஒன்றி ஜாதி நன்மை தீமை இல்லையே.
ஆ. ஆ. நன்மை தீமை இல்லையே.
நானியா இருக்குமா எல்லா வீட்லையும் போய் அமுதெடுத்து சாப்பிடலாம்.
ஆ.
அதுக்கு ஜாதி மத என்ன வேறுபாடு கிடையாது.
ஆமாங்க.
அப்படி பார்க்க போனா கர்ணன் தேர் ஓட்டியால் வளர்க்கப்பட்டவன் தான் சொல்றீங்க.
ஆ. ஆமா.
ஏய், நீங்களாம் எங்க பிறந்தீங்க?
ஆ. நீங்களே எங்க பிறந்தீங்க?
ஆமாம், நீங்கள்லாம் குருவாக வந்தீங்களே, நீங்க பிறந்த எங்கே?
ஆ. ஆ. ஆ.
நான் சொல்கிறேன் கேள்.
கேள்.
அரிபிறந்த தண்டு தூணில் அரண்மேவியில் ஆவினான் பறவை கொண்ட முனிவனையும் பரத்துவாசன் மைந்தனும் ஒருமையுடன் கண் பிறந்த ஒன்சரத்தில் அல்லவோ அரியவென்று முருகவேலும் மடிகளும் பிறந்தது.
ஆ. மைதனும். ஆ. ஆ.
பாத்தியாடா?